அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? ஃபஸ்ட்டு டிப்பு, நம்ம வந்து பாடாமெலாம் வந்து ராத்திரில ஊற வச்சு பசங்களுக்கு கொடுத்துட்டு அந்த தண்ணியை தூக்கி கீழே தான் ஊற்றுவோம். இதுக்கு மேலே தோலையும் தண்ணியை தூக்கி ஊற்றாமல் ஒரு செடி இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அந்த செடிக்கு கொடுங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக வித்தியாசம் தெரியும். உங்களுடைய செடிகள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? இப்போ வாங்க அடுத்த டிப்பு போகலாம். டிப் நம்பர் 2, இது ரொம்ப பேருக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். இப்போ பேண்ட் வந்து எப்படி ஈஸியாக மடிக்கலாங்கிற டிப்பு பார்க்க போகிறோம். எப்படி தான் உங்கள் பசங்க கலைச்சாலும் கலையவே கலையாது. இந்த மாதிரி இந்த பேண்டை என்ன செய்யுங்க, ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு மூளைப்பகுதி இருக்குது பாருங்கள், ரெண்டு மூளைப்பகுதி, அதை வந்து ஒத்த கையில் இப்படி மடக்கி ஒத்த கையில் பிடிச்சிக்கிறோங்க. இன்னொரு கையை என்ன செய்யுங்க, அந்த இடுப்பு பக்கத்தை எடுத்து அந்த மூளையோடு மடிங்க, போதும். அந்த மூளைக்கு மேலே மடிக்கக்கூடாது. அந்த மடிப்பும் அந்த மூளையும் கரெக்டாக இருக்கணும். ஓகேயா? அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிற கால் பகுதி என்ன செய்யுங்க, எடுத்து அந்த மூளையோடு அப்படி வளைச்சி அப்படி நல்லா அழகாக வச்சு விட்ருங்க. வச்சாச்சா? அதுக்கப்புறம் அந்த இடுப்பு பகுதி வந்து இன்னொரு மடிப்பு மடிங்க. இப்போ ஒரு கால் பகுதி வந்து அந்த சைடு இருக்குது. இந்த ஒரு கால் பகுதி எடுத்து ஒன்றாவது மடிப்பு, ரெண்டாவது மடிப்பு, மூணாவது மடிப்பை கொண்டு வந்து அந்த இடுப்போடு சேர்த்து வச்சுருங்க. வச்சுட்டு அந்த இடுப்புடைய அந்த மடிப்பை என்ன செய்யுங்க, எடுத்து இன்னொரு கால் பகுதி இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு மடக்கு மடக்குங்க. இந்த மாதிரி ஒரு மடக்கு. ஓகேயா? இப்போ உங்களுக்கு அழகாகவே உங்களுக்கு நீட்டாகவே வந்துடும். நீங்கள் ரெண்டு கை வச்சு செஞ்சீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். நான் ஒத்த கையில் ஃபோன் வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு பேக்கெட் மாதிரி இருக்கும் பாருங்கள், ஒரு பை மாதிரி பேக்கெட் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல இந்த கால் பகுதி எடுத்து சொறியிருங்க. உங்கள் பசங்க எப்படித்தான் கலைச்சாலும் இது கலையாது. ஆனால் உழப்பி போடுவாங்க. இப்போ அலமாரியில் இப்போ பீரோவில் எடுக்கும்போது எல்லாம் அப்படியே கீழே விழுகிற மாதிரி வைப்பாங்க. அது என்ன செஞ்சாலும் சரி இது வந்து கலையாது. நல்லா அழகாக உள்ளுக்கு நல்லா சொருவி நல்லா அழகாக வச்சுருங்க. உங்கள் பசங்க வந்து அதை கையை விட்டு பிரித்தா மட்டும்தான் பிரியும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இதுக்கு மேலே டென்ஷனே வேண்டாம். மேலே துணிகளை குமிச்சே வைக்காமல் இந்த மாதிரி மடித்து வச்சுருங்க. உங்கள் பசங்க பிள்ளைங்கிட்டே சொல்லிக் கொடுங்க, இந்த மாதிரி மடிக்கலாம், நம்ம டிவி பார்த்துக்கிட்டே இப்படி மடிக்கலாம், ஃபோன் பார்த்துக்கிட்டே இப்படி மடிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அவங்களும் என்ஜாய் பண்ணி கண்டிப்பாக செய்வாங்க. உங்களுக்கு இதனால் வேலைகள் கொஞ்சம் ஈஸியாயிரும். இப்போ வாங்க அடுத்த டிப்பில் போகலாமா? டிப் நம்பர் 3, சார்ஜ். சார்ஜ் வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் வந்து என்ன செய்வோம், இந்த மாதிரி சுற்றி நம்ம என்ன செய்வோம், அப்படி மாட்டி ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருவோம். ஆமாம் தானே? சில நேரத்தில் தேட வேற செய்வோம், சார்ஜ் எங்கே வச்சோன்னு தெரிலையே, எக்ஸ்ட்ரா சார்ஜ் அப்படின்னு தேட வேற செய்வோம். இப்போ வந்து நம்ம எங்கேயாவது வெளியே போனோம்னா பேக்குழுக்கு ஹேண்ட் லக்கேஜ் இதை வச்சுக்கிட்டு போவோம், இல்லை ஹேண்ட் பேக்குழுக்கு வச்சுக்கிட்டு போவோம். ஆமாம் தானே? இப்போ இன்னொரு சூப்பரான ஒரு டிப் ஒன்று உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன், அதையும் பாருங்கள், செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி வச்சுக்கிறேங்க. வச்சு இப்படி கையை அப்படி மடக்கி அந்த மேலே உள்ளதை ஒரு மடக்கு மடக்கி கையை பிடிச்சிக்கிறேங்க. இப்போ வந்து அந்த கீழே கிடக்கிற வயரை எடுத்து ஒரு சுற்று, ரெண்டு சுற்று, மூணு சுற்று, நாலு சுற்று இப்படி எடுத்து அந்த ஓட்டைக்குள்ள அப்படி ஓட்டுங்களேன். ஓட்டியாச்சா? ஓட்டிட்டு அப்படியே கீழே வந்து என்ன செய்யுங்க, அப்படியே இழுங்க.
அப்படியே இழுத்தி நல்லா இறுக்கமாக நல்லாவே ஆயிரும். கலரவே கலராது. நம்ம கலட்டினா மட்டும்தான் இது கலரும். இந்த அளவுக்கு நீங்கள் எதுலேயும் மாட்டி விட்றா கூட சூப்பராகவே நீங்கள் வந்து மாட்டி விட்டுக்கரலாம். உங்கள் சார்ஜர் காணும்னு தேட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி மாட்டி கூட நீங்கள் விட்டுக்கரலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அந்த டிப்பு ஓகேனாலும் செஞ்சு பாருங்கள், இது வேணாலும் செஞ்சு பாருங்கள். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது கொஞ்சம் புதுவையான டிப்பாக இருந்துச்சு, அதை உங்களோட ஷேர் பண்ணி இப்போ அடுத்த டிப்புல போகலாம்.
Let's go.
இப்போ நம்மளுக்கு ரொம்ப அழுக்கான டாய்லெட்டை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவை முக்கியமான பொருள், மெயின் பொருள் வந்து நம்மளுக்கு வந்து டூத் பேஸ்ட்டு வேணும். எந்த பேராக இருந்தாலும் ஓகே, பிரச்சனையே இல்லை. விலை சௌரியமானதை நீங்கள் எடுத்துக்கிறங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறங்க. இது வந்து 2 டாய்லெட்டுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும். நம்ம செய்கிற அந்த லிக்விட்டு 10 ரூபா 10 ரூபா கொழுக்கட்டை இருந்தாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விலை கூட உள்ளது இதுக்கு தேவையில்லை. சௌரியமானதை வாங்கி வச்சுருக்கேன். க்ளீனிங்காண்டி கொஞ்சம் சௌரியமான டூத் பேஸ்ட்டை வாங்கி வச்சுக்கிறேங்க. உப்பு உள்ளதாக இருந்தாலும் ஓகே தான். அதோட அதில் கொஞ்சமாக கால் கப்பு தண்ணியை ஊற்றுங்க. இதை இப்போ மிக்ஸ் பண்ணுறது நம்ம இருக்க சிரமப்படுவோம்ல, ஒரு சூப்பரான டிப் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ப்ரஷ்ஷை வந்து நல்லா வளைச்சி வச்சுக்கிறோங்க. நம்ம இயற்கை கிரைண்டர் மிக்சிலாம் கழுகுறதுக்கு இந்த மாதிரி வளைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மிக்சி ஜாரை கழுகுறதுக்கு வளைச்சி வச்சுருக்க ப்ரஷ்ஷை எடுத்து நீங்கள் இப்படி அடித்து பாருங்களேன், உங்களுக்கு நல்லா ஒரு செகண்டில் உங்களுக்கு எல்லாம் கரைஞ்சி ரொம்ப சூப்பராகவே வந்துடும். இது அருமையான ஒரு டிப்பு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டிப் சேனல் வச்சுருக்கோம் கூட இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வீடியோ போடுங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, செஞ்சு பாருங்கள். நம்மளுக்கு இப்போ சீக்கிரமாகவே அது வந்து பெஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோங்க. உப்பு வந்து நம்மளுக்கு உப்பு கரையை நீக்கக்கூடிய தன்மை அந்த உப்புக்கு இருக்குது. அதே மாதிரி டூத் பேஸ்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு விடாப்பிடியான அழுக்குகளை வந்து ஈஸியாக வெளியாக்கக்கூடிய தன்மை அந்த டூத் பேஸ்ட்டுக்கு இருக்குது. அதே நேரத்தில் டூத் பேஸ்ட்டை நம்ம போட்டு நம்ம க்ளீன் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து பூச்சி தொல்லையெல்லாம் நம்மளுக்கு வராது டாய்லெட்டில். அப்புறம் பேக்கிங் சோடா, கிருமி ஆட்டக்கூடிய தன்மை அந்த பேக்கிங் சோடாவுக்கு இருக்குது. அது 1 ஸ்பூன் போடுங்க. பாக்டீரியாக்கள் நம்ம டாய்லெட்டில் இருக்கிற பாக்டீரியாக்கள், கிச்சனில் இருக்கிற பாக்டீரியாக்கள், கிருமிகள் எல்லாத்தையும் அகற்றக்கூடிய தன்மை இந்த பேக்கிங் சோடாவுக்கு இருக்குது. ஓகே, ஆப்ப சோடாவுக்கு இருக்குது. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இன்னும் ஒரே ஒரு பொருள் நம்ம போட போகிறோம். அது என்னென்னா வாஷிங் பவுடர் போடுங்க. 1 ஸ்பூனுலேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோங்க. நான் வந்து 1 ஸ்பூனு தான் போடுறேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இதுக்கு 200 மில்லி தண்ணி தான் ஊற்ற முடியும், இதுக்கு மேலே ஊற்ற முடியாது. 200லேருந்து 300 மில்லி தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அதோட கூட ஊற்ற வேண்டாம். 1 ஸ்பூன் அளவுக்கு வாஷிங் பவுடர் போட்டுக்கிறேங்க. போட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறேங்க. இந்த 1 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஒரு 300 மில்லி தண்ணி தான் நீங்கள் ஊற்ற முடியும். டூத் பேஸ்ட் 1 ஸ்பூன் போட்டிருக்கிறோம், 1 ஸ்பூனு வாஷிங் பவுடர் போட்டிருக்கிறோம், 1 ஸ்பூனு பேக்கிங் சோடா போட்டிருக்கிறோம், 2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறோம். ஓகே, இதுக்கு நம்ம 300 மில்லி தண்ணி ஊற்றிருக்கோம். இது 2 டாய்லெட்டுக்கு நம்மளுக்கு தாராளமாக போதும். இந்த டாய்லெட் மட்டும் க்ளீன் பண்ணுறேன்டா நீங்கள் வந்து ஒரு 10 டாய்லெட் வரைக்குமே க்ளீன் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி உள்ளது 10 தடவை நீங்கள் க்ளீன் பண்ணலாம். இந்த அளவு கரையாக இருக்கிறது கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு வந்து ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு போயிடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது குறைவான பொருள் தான், ரொம்ப அதிகமான பொருள் நம்ம கொடுக்கலையே. அப்புறம் ஸ்பாஞ்சிலையும் போட்டு அந்த பீங்க, அந்த சிங்கு, அந்த ப்ளஸ் பண்ணுற இடம், அப்புறம் வந்து மதில் ஒட்டி இருக்கிற டைல்ஸு என்னென்ன தேய்க்கணுமோ எல்லாத்தையுமே தேய்ச்சிக்கிறேங்க.
கொஞ்சோண்டு அந்த ஸ்பாஞ்சில் ஊற்றி இருக்கிறோம்னா அதை வச்சு அந்த மூடி, உள் மூடி, உள்ளுக்குள்ளே இருக்கிறது இடங்கள் எல்லா இடமே நம்ம தேய்ச்சிடணும். அப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து ப்ரஷ்ஷை வச்சு அந்த கக்கூஸை வந்து நல்லாவே க்ளீன் பண்ணிடுங்க. இது வந்து இந்தியன் டாய்லெட்டாக இருந்தாலும் முடியும், வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இருந்தாலும் முடியும். ஓகே, நம்ம வீட்டில் எல்லாமே வெஸ்டர்ன் தான் இருக்குது, இந்தியன் டாய்லெட்டு கிடையாது. அப்புறம் சிங்கம் வந்து பாருங்கள், இவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்களேன். அந்த ஸ்பாஞ்சை வந்து நம்ம ஏற்கனவே ஊற்றுனது அதில் இருக்குது. லேசாக அப்படி தேய்ச்சி விடுங்க. பைப்பு எல்லாமே உங்களுக்கு பளபளண்டு போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து விலைன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப சீப்பு தான். ஒரு 10 ரூபாயில் இதை நம்ம முடிச்சிடலாம் இந்த க்ளீனிங் வேலையை. அதிகமான காசு செலவழிக்காமல் இந்த மாதிரி சிம்பிளான ஒரு டிப்புகள் நீங்கள் செஞ்சு பார்த்தாலே உங்களுக்கு நல்லா பயனாக இருக்கும். உங்கள் காசு உங்களுக்கு மிச்சமாகும். அப்புறம் கொஞ்சமாக போட்டு அந்த மூடி கிடி எல்லாமே நல்லாவே தேய்ச்சிருங்க. அது மாதிரி உள் மூடி தேய்ச்சோம், இப்போ வந்து வெளி மூடி எல்லாமே தேய்ச்சி கீழே இருக்கிற அடி இடி ஓரங்கள் எல்லா இடமும் தேய்ச்சிடணும். சிங்குக்கு அடியிலெல்லாம் நம்ம தேய்ச்சி விட்டுறணும். இல்லைன்னா சிங்குக்கு அடியிலலாம் ரொம்ப ஒரு மாதிரியாக கருப்பாக இருக்கும். அதெல்லாம் வாரம் வாரம் நீங்கள் டாய்லெட்டு க்ளீன் பண்ணையில அது க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி டைல்ஸில் அழுக்காக இருக்கிற இடங்கள் எல்லா இடமே தேய்ச்சிருங்களேன். உங்களுக்கு அப்படியே உங்கள் டாய்லெட்டு பாத்ரூம் வந்து ரொம்ப க்ளீனாயிரும். ஈஸியாக, அதாவது ரொம்ப கஷ்டமே இல்லாமல் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்ம கடைசியில் தரையை க்ளீன் பண்ண போகிறோம். தரையை முதல்ல தண்ணியை ஊற்றி லேசாக நனைச்சிக்கிட்டு இந்த லிக்விட்டை ஊற்றுங்க. நம்ம தரையில் ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா தொளிச்சு விட்ருங்க. கொஞ்சோண்டு தொளிச்சாலே போதும். ஒரு காக்கப் அளவுக்கு தொளிங்க போதும். உங்களுக்கு தரை எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் உங்களுக்கு போயிடும். அந்தளவுக்கு நுரையெல்லாம் வராது, ஆனால் க்ளீன் ஆயிரும். தண்ணி இதனால நம்மளுக்கு ரொம்பவே மிச்சம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லா இடமுமே நல்லா எல்லா இடமே எல்லாமே தேய்ச்சாச்சு. ஸ்பாஞ்ச் வச்சு எங்கே தேய்க்கணுமோ, நின்றுக்கிட்டு தேய்க்கிற ப்ரஷ் வச்சு எங்கே தேய்க்கணுமோ, நீங்கள் மட்டை புருஷ் இருந்து கீழே உட்காந்து தேய்ச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக நல்லாவே போகும். நம்மளுக்கு வந்து கீழே உட்காந்து தேய்க்க முடியாது. அதனால் நான் வந்து நின்றுக்கிட்டே தேய்ச்சிட்டேன். அது ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். நின்றுக்கிட்டு தேய்க்கிற ப்ரஷ்ஷு ஊரில் வந்து இருக்கே வந்து 150 ரூபா தான். அதை வாங்கி இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனால் கூட உங்களுக்கு அந்த ப்ரஷ் வந்து நின்றுக்கிட்டு தேய்க்கிறது வீணாக போகாது. ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து ரொம்ப நம்மளை போட்டு வருத்திக்கிட்டு தேய்க்கக்கூடாது. லைட்டாக தேய்ங்க போதும். இந்த மாதிரி உங்களுடைய டாய்லெட்டு தக்கன வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுங்கள், 3 நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுங்கள். எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிறது நல்லது. கூடுதலான ஆளுங்க யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம டெய்லியே நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணணும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ப்ளஸ் பண்ணி விட்ருங்க. தனியெல்லாம் ப்ளஸ் வந்து ஒரு தடவை தேய்ச்சமே அதுதான், அதுலேயே நல்லா க்ளீன் ஆயிடுச்சு பாருங்களேன். நம்ம வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளுக்கு நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிரும். டூத் பேஸ்ட்டு அழுக்க வெளியேற்கக்கூடிய தன்மை இருக்குது, உப்பு கரையை நீக்கக்கூடிய தன்மை இருக்குது, பேக்கிங் சோடா நம்மளுடைய கிருமிகளை வந்து அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது. நம்ம டைல்ஸு எல்லாமே தேய்ச்சாச்சு பாருங்களேன். சிங்கு எல்லாமே பளபளண்டு ஆயிடுச்சு இந்த இதுலேயே. இதுக்கு நம்ம செலவுன்னு பார்த்தா ஒரு 10 ரூபா வந்திருக்குமா? அவ்வளோதான் வந்திருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையுமே புழிஞ்சு அந்த இடத்துல வச்சுருங்க. எதையுமே அப்படி இப்படி வச்சிடாதீங்க. இன்றைக்கி போட்ட டிப்பு உங்களுக்கு எந்த அளவு பயனுள்ளதாக இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே நல்லா திருப்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓகே இருந்தால் உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மாதிரி க்ளீன் பண்ண சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பிள்ளை சந்திக்கலாமா? Bye, see you.